வணக்கங்க. இந்த இயற்கை வாழ்வியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரவின் நிழல். என்னடா இரவின் நிழல்னு பார்க்குறீங்களா? நகரமயமாக்கலில் வந்து நம்மளுடைய செயற்கை வெளிச்சத்தில் தான் நம்மளுடைய நிழலை நல்லா பார்க்குறோம். ஆனால் இந்த ஒரு வாழ்வியலில் வரும்பொழுது இரவு நேரத்தில், அதுவும் பௌர்ணமி சமயம், பௌர்ணமி அதை முழு நிலா நிலா ஓரளவுக்கு நல்லா பிரகாசமாக இருக்கும் பொழுது நம்மளுடைய நிழல் எந்த அளவுக்கு நல்லா தெரியும் தெரியுங்களா? எவ்வளோ வெளிச்சமாக இருக்கும் தெரியுங்களா? அப்போ அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செயற்கை வெளிச்சத்தை எல்லாத்தையும் நிறுத்திட்டு ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா இயற்கை வெளிச்சம் ஒளிருமுங்க. அந்த அனுபவம் அனுபவித்தா தான் தெரியும். ஒரு குளிரில் அந்த இரவினுடைய நிழலை ரொம்ப அருமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அது மகிழ்ச்சியாகவும் இருக்குது. கண்டிப்பாக அதை பற்றி ஒரு பதிவு இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்காக ஒரு புகைப்படம் எடுத்தேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய கவர் கருவிகள்லாம் அப்படி தானே இருக்கும். அதனால் அதுக்கு ஒத்தியாக ஒரு அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு புகைப்படம் எடுத்திருக்கேன். பாருங்கள், எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. முடிஞ்சால் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.